கோவையில் ஆய்வு பணியில் ஈடுபட்டிருந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட நீதிபதியை திடீரென நூற்றுக்கும் மேற்பட்ட பழங்குடியினர் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சட்டவிரோதமாக செம்மண் எடுக்கப்படுவதாக எழுந்த புகாரின் பேரில் கோவை மாவட்டம் தடாகம் பகுதியில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட நீதிபதி ஆய்வு மேற்கொண்டனர். அவர்களை நூற்றுக்கும் மேற்பட்ட பழங்குடியினர் திடீரென முற்றுகையிட்டனர். முற்றுகையிட்ட அவர்கள் தனியார் ரிசார்ட் ஒன்று தங்களது வழித்தடத்தை அடைப்பதாகவும் புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிப்பதாகவும் குற்றஞ்சாட்டினர். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் திரும்ப சென்றனர்.
இதுலயும் புல் இது முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் பக்கம் புறம்போக்கு நிலமே இருக்குது. நீர்வழி பாதை இருக்கு. நாலு சைடு ஃபென்சிங் போட்டு அவங்கள அந்த நாலு சைடு ஃபென்சிங்குமே டோட்டலா அடிச்சிட்டாங்க. அந்த அம்மா அடியில போட்டு பூந்து போயிட்டு வராங்க. அட்லீஸ்ட் நீங்க அந்த எமர்ஜென்சிக்கு அந்த ஒரு ஒரு வழிவாது எங்களுக்கு.
என்னோடது மண் என்னோட சார், இன்னைக்கு பூரா சுத்தி வர வீடு கட்டிட்டாங்க. நாளைக்கு கொலை கடையும் இல்லை. நாங்க எங்க தான் போவோங்க?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.